எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே? எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே? தீய சிந்தனை நான் நினைத்ததா? உன் சிரசில் முள்முடி நான் சூட்டினேன். உன் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால்? உன் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால்? எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே, சுமக்கும் தெய்வமே, சுமக்கும் தெய்வமே.
சாரோனின் ரோஜாவே, என் ஆத்தும நேசரே, பழுதற்ற ரத்தமே, ஜீவாட்டு குட்டியே, அழகுள்ளவர் நீர், அழகுள்ளவர், பதினாயிரங்களில் சிறந்தவரே, அழகுள்ளவர் நீர், அழகுள்ளவர், பதினாயிரங்களில் சிறந்தவரே.
ஓசன்னா, உன்னத தேவனே ஓசன்னா, தாவீதின் மைந்தனே.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அவர் மனிதனாக அவதரித்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக வந்தார். ஒரு மனிதனுடைய பாவத்தினாலே இந்த பூமி முழுவதும் சாபமாக மாறிவிட்டது. சாபம், வியாதி, மரணம் இவைகளை கொண்டு வந்து விட்டது. மனிதன் படைத்ததனுடைய நோக்கமே தன்னை வணங்குவதற்காக. ஆனால் பாவமும் சாபமும் இந்த உலகத்தில் இருப்பதனால மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலுல உங்களுடைய பாவங்களை இயேசு சிலுவையிலே சுமக்க வந்தார். மத்தேயு எட்டு பதினேழு உங்களுடைய நோய்களை சிலுவையிலே சுமக்க வந்தார். கலாத்தியர் மூணு பதிமூணு உங்களுடைய சாபத்தை இயேசு சிலுவையிலே சுமக்க வந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலு உங்களுடைய துக்கங்களை இயேசு சுமக்க வந்தார். அந்த இரட்சகர் இந்த பாவத்தையும் சாபத்தையும் வியாதியையும் உங்களுடைய துக்கத்தையும் நீக்குவதற்காக இயேசு சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரித்து உன்னை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் இயேசு உன்னை விடுதலாக்குவதற்காக தான் அவர் தன்னை ஜீவனை கொடுத்தார். அவருக்கு பேரே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டி. Not only எருசலேமுக்கு மாத்திரமல்ல, இஸ்ரேலுக்கு மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் செய்த பாவத்திலிருந்து மக்களை விடுவிக்காக தன் ஜீவனையே பலியாக கொடுத்த அந்த காட்சியை இப்பொழுது இந்த பவனி மூலமாக நீங்க கேட்கிறீர்கள். ஒரு மனிதன் பாவம் செய்ததுனால அன்றைய நாள்ல ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டுட்டு வருவாங்க. அந்த ஆட்டுக்குட்டி மேல கையை வைப்பாங்க. தான் செய்த பாவம் அந்த ஆட்டுக்குட்டி மேல இறங்கிடும். அந்த ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா நீங்களும் நானும் செய்த பாவத்தை அந்த ஆட்டுக்குட்டி சுமந்துடும். அது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால இந்த சடங்காச்சாரங்கள்லாம் இருந்தது உலகத்துல. ஒரு ஆட்டுக்குட்டி மேல அந்த மனுஷன் கையை வச்ச உடனே அவன் செஞ்ச பாவம் பூரா அந்த ஆட்டுக்குட்டி மேல இறங்கிடும். அப்ப உடனே ஆசாரியன் என்ன செய்வார், அந்த பூசாரி என்ன செய்வார், அவரு அந்த ஆட்டுக்குட்டி அடிப்பார். அடிச்ச உடனே ரத்தத்தை தெளிச்சிருவாங்க. இந்த மனுஷனுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடும். ஆஹா, நான் செஞ்ச பாவம்லாம் அந்த ஆட்டுக்குட்டி ஏத்துக்கிடுச்சே, இந்த ஆட்டுக்குட்டி பலி ஆயிடுச்சே, அவனுக்கு ஒரு பரம திருப்தி ஆயிடும். ஆனா அதெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் மிருகங்களை பலி செலுத்தாதீங்கப்பா, கோழி பலி செலுத்தாதீங்கப்பா, அப்பா மக்களே, நானே உனக்கு பலி ஆயிடுறேன், நானே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறதுக்கு நான் வந்துட்டப்பா, நான் தான்ப்பா அந்த ஆட்டுக்குட்டி, நான் தான் அந்த ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி உங்களுக்காக எனக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி தான் பைபிள்ல சொல்லியிருக்கு. இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டி. இயேசு கிறிஸ்துக்கு பேரே தேவ ஆட்டுக்குட்டி.
ஆனா என்னைக்கு அந்த மனுஷன் அந்த ஆட்டுக்குட்டி மேல கையை வச்சானோ, அந்த ஆட்டுக்குட்டி பாவத்தை ஏத்துக்கிட்டது போரி, இந்த ஆட்டுக்குட்டி ஆகிய இயேசு கிறிஸ்து நம் பாவத்தை அந்த ஆட்டுக்குட்டி சுமந்துக்கிடுச்சு. இந்த ஆட்டுக்குட்டி ரத்தத்தை சிந்தனிச்சு. அப்ப அந்த ஆட்டுக்குட்டி ரத்தம் சிந்தினதுனால அந்த மனிதனுக்கு பாவம் போனதுனால அவன் நிம்மதியா இருந்தான். ஆனா அது தொடர்ந்து நிம்மதி இல்லை, தொடர்ந்து சமாதானமா இல்லை. ஆனா இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி இவரு நம்முடைய பாவங்களையும் நம்முடைய நோய்களையும் நம்முடைய துக்கங்களையும் சுமந்ததுனால நிரந்தரமான சமாதானம் இந்த ஆட்டுக்குட்டி மூலமா கிடைச்சது. இந்த ஆட்டுக்குட்டி தான் நிரந்தரமான ஆட்டுக்குட்டி, ரத்தத்தை சிந்துற ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டியோ ஆட்டுக்கட்டாவுடைய ரத்தமோ காளையினுடைய ரத்தமோ நம்முடைய பாவத்தை போக்காது. ஆனா இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் நம்முடைய சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. ஆமென் சொல்லுமா எல்லாருமே? ஆமென். எல்லாரும் ஆமென் சொல்லுமா? நமக்காக நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி, தேவாட்டுக்குட்டி இயேசு. ஹல்லேலூயா. ஒரு நிரந்தரமான சமாதானம், ஒரு நிரந்தரமான நிம்மதி, நிரந்தரமான நிம்மதி இந்த ஆட்டுக்குட்டி மூலமா கிடைச்சது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உனக்காக சிலுவையில் நான் மரித்தேன், உனக்காக திருரத்தம் நான் சிந்தினேன். உனக்காக சிலுவையில் நான் மரித்தேன், உனக்காக திருரத்தம் நான் சிந்தினேன். என் மகனே வருவாயா, இதயத்திலே இடம் தருவாயா. என் மகளே வருவாயா, இதயத்திலே இடம் தருவாயா. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே.